மக்களே, ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணீங்களா? இந்த சீசனில் வந்த கண்டஸ்டண்ட்டுங்க கொஞ்சம் கூட தன் நிலையை வந்து மாற்றிக்காமல் அப்படியே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சீசனே ஒரு பிளாப் சீசன் அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் அதெல்லாம் தாண்டி இந்த கானா வினோத் மற்றும் நம்முடைய திவாகர் அவர்கள், ஸோ இவங்களுடைய காம்போ எவ்வளோ தூரம் நல்லா ரசிக்கும்படியாக வந்து இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெறுக்கும்படியாகவும் இருந்துட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு செய்ய போகிறாரு விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன, ஏன் கானா வினோத்தை கூட வந்து வச்சு செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசன் உருப்படாமல் போனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓஸ்ட்டை சரியாக பண்ணலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மனசில் வந்து இருந்துக்கிட்டே தான் வந்திருக்கு. அண்ட் ரிவ்யூவர்ஸும் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன, ஏன் இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் விஜய் சேதுபதி மேலே வந்து வைக்கணும், அதுவும் இப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட்டுங்க அவங்க அப்படி தான் வந்து இருப்பானுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் எல்லாருமே வந்து ஓஸ்ட்டை வந்து குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அது ஒரு டீம் தானே, டீம் எடுக்கக்கூடிய முடிவுகளை தானே அவர் கேள்வியாக வந்து கேட்குறாப்புல. ஸோ அப்படின்ற மாதிரியும் சில பேர் வந்து கேட்பீங்க. ஆக்சுவலாக டீம் என்ன தான் வந்து ஒரு முடிவு எடுத்தாலும் இவர் வந்து ஷோ பார்க்குறாரு, ஷோ பார்த்துட்டு அது வந்து ஒரு ரிவ்யூ கொடுக்குறாரு. அண்ட் எண்ட் ஆஃப் the வீக்கில் வந்து மக்களின் குரலாக நின்று பல கேள்விகளை வந்து எழுப்புறாரு இல்லையா? ஸோ அந்த கேள்விகள் எல்லாம் வந்து சரியாக மாறுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் டேமேஜ், பயங்கரமான ஒரு டேமேஜ். ஏன்னா இப்படிப்பட்ட கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் எப்படா இந்த வீட்டுக்குள்ளே போட்டீங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மரியாதையே வந்து போயிடுச்சு, மக்கள் மனசில் இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோ மேலே ஒரு வெறுப்பு வந்துருச்சு. ஏன்னா கொடுக்குறதெல்லாம் கண்டென்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கத்துற கண்டென்ட்டு, இல்லை சண்டை போடுற கண்டென்ட்டு, இல்லைன்னா வன்மத்தை காட்டக்கூடிய கண்டென்ட்டு, இல்லைன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டு, இல்லை காஜி கண்டென்ட் அப்படின்னு சொல்லி சில விஷயத்தை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் கொய்யால ஜீரணிக்கவே முடியாத அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கேவலத்திலும் உச்சமாக இந்த சீசன் வந்து பார்க்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அவர்கள் பண்ண மிஸ்டேக்ஸை வந்து நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா நம்ம கண்டஸ்டன்ட்டுங்க பண்ண விஷயங்கள், கண்டஸ்டன்ட்டுங்க பண்ண தவறுகள் அதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், அட்ரஸ் பண்ணுறோம். அது ஒரு பெரும் பேசும் பொருளாக எடுத்து பொருட்டாக வந்து எடுத்து அதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் உண்மையாலுமே எந்த இடத்துல வந்து லேகிங் ஆச்சு இந்த சீசனை பொறுத்தவரையிலும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சரியான சண்டைகள்லாம் வந்திருக்கு. வெற்றுவேன் குத்திருவேன் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் வந்து பேசியிருக்காங்க. ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து ஆரம்ப காலகட்டத்திலே, அதாவது ரொம்ப மோசமாக கேவலமாக த்ரெட்டனிங்காக சொல்லப்போனால் கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து நடந்திருக்காங்க, பேசியிருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்க வேண்டியது யாருடைய கடமை? விஜய் சேதுபதி சாருடைய கடமை. ஆனால் அவர் எப்படி கேட்பார்? டாஸ்க் ஒன்று வைக்கிறோம், அந்த டாஸ்க் வந்து சிறப்பாக வரல, அதில் யாராவது ஏதாவது மிஸ்டேக் பண்ணாங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்ஸை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அட்ரஸ் பண்ணுவாரே தவிர எவன் எவன் எப்படியெல்லாம் பேசியிருக்கான், இந்த ஷோ வந்து எப்படி மக்களால் பார்க்கப்படும், ஸோ அந்த ஷோவை எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் இந்த வருஷம் சீசனே வந்து நடக்கலை அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். எத்தனையோ தடவை எத்தனையோ வாரங்களில் நமக்கே நல்லா ஃபீல் ஆகிருக்கும். ஏம்பா கேட்க வேண்டியது எத்தனையோ கேள்விகள் வந்து இருக்குது, எத்தனையோ விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, ஆனால் இதெல்லாம் ஒரு கேள்வியா அப்படின்னு சொல்லி இதெல்லாமா வந்து கேட்டுட்ருப்பீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் டிஃபெண்ட் பண்ணி பேசுகிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் மக்களே, எஃப்ஜே வெட்டிருவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பான் திவாகரை. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இவங்க டைரெக்டாக அட்ரஸ் பண்ணவே கிடையாது. டைரெக்டாக அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து நீ த்ரெட்னிங் பண்ண அப்படின்னா தூக்கி வெளியே போட்டுருவோம், எல்லோ கார்டை கொடுத்துருவோம், ஸ்ட்ரைக் கொடுத்துருவோம், இல்லை ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்து சொல்லவே கிடையாது. இதே விஷயத்தை கமருதீன் வந்து திவாகருக்கு பண்ணுறாப்புல. எப்படி அடிக்கிறதுக்கு போகிறது, அடிக்கிறதுக்கு பாயிறது, கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துறது, நொண்டிக்காலா அப்படின்னு வந்து சொல்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கவே இல்லை. கேட்டாலும் மேலோட்டமாக கேட்டுட்டு போயிட்டாப்புல. இப்போ இதை சிவியராக அட்ரஸ் பண்ணி நம்ம எத்தனையோ வாரங்களில் ஒவ்வொரு வாரம் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு six to seven eight weeks வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வாரத்துலேயும் இன்றைக்கி வந்து ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க, இன்றைக்கி வந்து எல்லோ கார்டு கொடுக்க போகிறாங்க, பாருங்கள் கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க, பாருங்கள் எஃப்ஜேக்கு ரெட் கார்டு கொடுக்க போகிறாங்க, சபரநாதனுக்கு வந்து கொடுக்க போகிறாங்க, வைலண்ட்டாக வந்து கேம் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லி எத்தனையோ வாரங்களில் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ஒரு எல்லோ கார்டாவது கொடுங்களாண்டா அப்படின்னு சொல்லி. ஆனால் அத்தனை விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தொடச்சி கழுவி எதுவுமே நடக்காத மாதிரி சாட்டர்டே சண்டே எபிசோடு வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தால் மக்கள் வந்து பயங்கர டிசப்பாயின்மெண்ட் வந்து ஆகிட்டாங்க. ஏன்னா அவர் வந்து எல்லாம் அந்த பேசிக்காக அந்த ஹோஸ்டோட வேலை என்னென்னா மக்களின் குரலாக தான் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வச்சு தான் அது ரிவ்யூ வந்து எடுப்பாங்க. அந்த வீக் ஃபுல்லாக அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க, எப்படி செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து இங்கே தவறு விட்டாரோ அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. அது பிக் பாஸ் டீமே தவறு விட்டாரா இல்லை வந்து விஜய் சேதுபதி தவற விட்டாரா அப்படின்றது அது அவங்களுடைய பிரச்சனை. ஆனால் நடந்தது இதுதான். ஸோ அதே போல் இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருப்பாங்க, ரொம்ப கேவலமாக வந்து இருப்பானுங்க. ஆனால் அவனுங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்ட் ஆஃப் the சீசனுக்குள்ளே திருந்துவாங்க, தன்னைத்தானே மாற்றிக்க ட்ரை பண்ணுவாங்க, மாற்றிப்பாங்க. ஓகேவா? அந்த மாதிரி யாருமே இந்த சீசனில் மாறிக்கிறதுக்கு யாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகவே வந்து இல்லை மக்களே, ரெடியாகவே இல்லை. இத்தனை வாரங்கள் கழிஞ்சிருக்கு, இப்போ வரைக்குமே திவாகர் அப்படி தான் நடந்துக்கிறான், பெண்கள் கிட்ட அப்படி தான் நடந்துக்கிறான், மற்றவங்க கிட்ட பேசும்போது எவ்வளோ தரக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறாப்புல. வினோத் அவர்கள் அவர் வந்து சொல்லிட்டாப்புல, எப்பா அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஆனாலும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா காமெடி பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் அந்த அந்த ஆளை வெறுப்பேற்றி வார்த்தைகளை கொட்ட வைக்கிறது இவருடைய வேலையாக வந்து இருந்துட்டுருக்கு. ஒரு கட்டத்தில் காமெடியாக பார்த்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக வந்துருந்தது இவங்க ரெண்டு பேருடைய காம்போ. அதை கொஞ்சம் லேட்டராக வந்து பார்ப்போம். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பேசுகிறதுக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து இருந்தோம், அதெல்லாம் விட்டுட்டு எத்தனையோ விஷயங்கள் பேசாமல் விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து பேசியிருப்பாப்புல விஜய் சேதுபதி. ஸோ இதனால் என்னென்னா கண்டஸ்டன்ட்டுங்களுக்கெல்லாம் ஜாலி மோடுக்கு வந்து வந்துட்டாங்க, ஜாலி மோடுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதனால் என்ன வேணாலையும் பண்ணலாம், நமக்கு வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்க, ரெட் கார்டெலாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ அதனால் இஷ்டம் போல் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க.
ஸோ கடைசி அது என்ன ஆச்சு, என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்வதியும் கமருதீனும் காலை வச்சு எத்தி விடுற அளவுக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ அப்போ லேகிங் எங்கே இருக்குது? தொண்ணூறாவது நாள் நல்ல மெச்சூர் ஆக்கப்பட்ட கண்டஸ்டண்ட்டு மெச்சூர் கண்டென்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நீங்கள் இந்த மாதிரி தப்பு பண்ணுறீங்க, இந்த மாதிரி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒழுங்காக கொடுத்துருந்தா தொண்ணூறாவது நாள் ஃபிசிக்கல் வயலன்ஸில் இவங்க ரெண்டு பேரும் ஈடுபட்டிருப்பாங்களா? பட்டிருக்க மாட்டாங்கல்ல. அப்படி பட்டா படாமல் இருந்திருந்தாங்கன்னா ரெட் கார்டை வாங்கிட்டு போயிருந்திருப்பாங்களா? போயிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி லேக்கிங் வந்து இவங்க சைடு வந்து இருந்துச்சு அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சீசனுக்கு ஃப்ளாப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அதுக்கடுத்தா கானா வினோத் மற்றும் திவாகர். திவாகர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயாச்சும் ஓரளவுக்கு வந்து வார்த்தைகளை பயன்படுத்துறது அந்த மாதிரி வந்து இருந்தாப்புல பயன்படுத்துவார், கொஞ்சம் ஹார்ஷாக வந்து பயன்படுத்துவார். ஆனால் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டார், அந்த மாதிரி வந்து இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ இழிவாக பேச முடியுமோ அவ்வளோ இழிவாக பேசுகிறாரு. கெட்ட கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் காது கூசுது. மற்ற கண்டஸ்டண்ட்டுங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காதை பொத்திக்கிறாங்க இந்த ஆள் பேசும்போது. சரி, அதை கூட நம்ம விட்டுறலாம், ஏதோ ஒரு ப்ரெஸ்டேஷனில் வந்து பேசுகிறாரு, காண்டில் வந்து பேசுகிறாரு. ஏன்னா தன்னை வந்து குரங்குன்னு சொல்கிறது மாடுன்னு சொல்கிறதெல்லாம் அவரால் ஏற்றுக்க முடியாது. அவர் ஒரு ஹீரோ மெட்டீரியல். அவனை நீங்கள் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் இவர் செந்தில் செந்தில் இவர் கவுண்டமணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அதை ஏற்றுக்கவே முடியல அந்த ஆளால். ஓகேவா? ஸோ அதை தயவு செய்து விட்டுருங்கடா எப்பா, டே அந்த ஆளுக்கிட்ட அதெல்லாம் சொல்லாதீங்கடா அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. சரி, இது ஒரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் கிட்ட நடந்துக்கிற விஷயம் யோசிச்சு பாருங்கள். பெண்கள் கிட்ட இந்த திவாகர் அப்படிங்கிற ஒரு ஆள் எவ்வளோ ஒஸ்ட்டாக வந்து நடந்துக்கிறாரு அப்படிங்கிறது உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா? ஒரு பெண்களை பார்த்து ஹா செம்மையாக ஸ்மெல் அடிக்குது அப்படின்றது. அதுக்கப்புறம் அண்ணான்னு கூப்பிட்ற பெண்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு போயிட்டு வந்து I love யூன்னு சொல்கிறது, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்குறது, கேவலத்துலேயும் கேவலமாக வந்து நடந்துக்குது. அந்த ஆள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களை எத்தனை, அதாவது ஒரு சிலரை மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தொடாமல் இருந்தாப்புல. தொடாமல் மீன்ஸ் அந்த பக்கம் போகாமல் இருந்தது சாண்ட்ரா பக்கமும் கனி பக்கம் மட்டும்தான். திவ்யா கிட்டேயும் போகாமல் இருந்து இருந்தான். ஏன்னா திவ்யா வந்து செம்ம ரஃப்பு, செம்ம ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிரும் அப்படின்னு தெரியும். பட் இப்போ அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஜோவியலாக மாறினதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் டீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு, இஷ்டம் போல் என்ன வேணாலும் பேசிக்கலாம், இஷ்டம் போல் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டம் வந்துடுச்சுல. இதே திவாகர் ஆரம்ப காலகட்டத்திலே டேய் என்ன பண்ணிட்டு இருக்க, நேஷ்னல் டெலிவிஷனில் பெண்கள் கிட்ட எப்படி நீ நடந்துக்கலாம், இப்படி வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க திவாகரை. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகருக்கு ஒரு பயம் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதை திரும்பி பண்ணியிருக்க மாட்டான். திவாகர் எவிக் பண்ணதுக்கான காரணம் என்ன, இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு, கேஸ்ட்டு பற்றி பேசுகிறாப்புல அப்படின்ற காரணத்துக்காக தான் எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சுது. மறுபடியும் உள்ளர வந்து அதை தானே பண்ணுறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிக் பாஸ் மேலேயும் மரியாதை இல்லை, ஹோஸ்ட் மேலேயும் மரியாதை இல்லை, அவங்க சொல்கிற வார்த்தைகளுக்கு இவங்க அடி பண்ணிடுறதும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு கேவலமாக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவாகர் பண்ணிட்டு இருக்கான். சரி, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வினோத், வினோத்தோடைய காம்போவும் வினோத் அண்ட் திவாகருடைய காம்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், செம்ம ஃபன்னாக செம்ம காமெடியாக வந்துருந்தது. ஆனால் அது ஒரு கட்டத்தில் போஸ்ட்ஃபுல்லாக நாங்கள் ஒரு காமெடி பண்ணுறோம், இவனை பாரு கலாய்க்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து போகும்போது என்னாச்சு அப்படின்னா அது இரிட்டேட்டிங்காக மாறுது. ஏன் இரிட்டேட்டிங்காக மாறுது? திவாகர் அதை ஏற்றுக்கலை.
ஒரு காமெடி எப்போ அக்செப்ட் ஆகும் அப்படின்னா, ஒருத்தனை கலாய்க்கும் போது அந்த ஆள் கலாய்க்கக்கூடிய ஆள் வந்து பார்த்திங்கன்னா, சாரி கலாய்க்கப்படக்கூடிய ஆள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணும். அதை அக்செப்ட் பண்ணாத போது அது காமெடியாக இருக்காது, சண்டையாக தான் மாறும். அந்த மாதிரி சண்டையாக தான் மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இஷ்டம் போல் இருக்கிறது, இஷ்டம் போல் பண்ணுறது, தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்திலே இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருந்தாக்கா அட்லீஸ்ட் இந்த ஷோ வந்து உருப்பிட்டுருக்கும், நல்ல கண்டென்ட் வந்து கிடச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ரெண்டு பேர் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிருந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இன்றைக்கி நார்மல் எபிசோட் தான் வந்து நடக்கும், ஓகேவா? பெருசாக பிரம்மாண்டமாலாம் நடத்த மாட்டாங்க. நாளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் ஃபினாலே, அதனால் பிரம்மாண்டமாக வந்து இருக்கும். ஸோ இன்றைக்கும் ரிவ்யூஸ் வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ தயவு செய்து மேலாப்பில் ஏதோ ஒன்றத்தை பேசி எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களை வச்சு ஏதோ ஒன்று பண்ணி அந்த மாதிரி கேவலமாக பண்ணுறதை விட இவனுங்களுக்கு அட்லீஸ்ட் போகும்போதாவது நெத்தியடி பதில் கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒன்று திட்டி ஏதாவது ஒன்று பண்ணி, தயவுசெய்து இப்படி இருக்காதீங்கடா, சமுதாயத்தில் போய் ஏதாவது இந்த மாதிரி கேவலமாக பண்ணாதீங்கடா, ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருக்குது, க்ளோஸ்டு சர்க்கிள் இருக்கும்போது இப்படி பண்ணுறீங்களே, வெளியே போய் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.